அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு தமிழக வேளாண் பல்கலைக்கழகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட ADT 56 அப்படிங்கிற நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். ADT 56 இந்த நெல் ரகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆடுதுறை வேளாண் பல்கலைக்கழகத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகம் 120லேருந்து 130 நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பற்றி பார்க்கலாம். தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நெல் ரகம் நீண்ட நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இருக்குது. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பயிரின் தன்மை பொறுத்த வரைக்கும் நீண்டு வளரக்கூடிய அரைக்குள்ள பயிராக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் குறுகிய காலத்தில் விளையிறதுனால கார், குறுவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய 4 பட்டங்களுக்கும் ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய குலை நோய், இலைக்கருகல் நோய், இலைப்புள்ளி நோய் போன்ற அனைத்து விதமான நோய்களுக்கும் மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக 5500 கிலோலேருந்து 6250 கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் சாகுபடி செய்ய ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அவ்வளோதான் இந்த ADT 56 நெல் ரகம் பற்றிய தகவல்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.